பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். நிரந்தர செல்வம் தரும் தை மாத வழிபாடு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான திதி என்பது வரும். வளர்பிறை, தேய்பிறை என்று இரண்டு விதிகளில் திதிகள் வரும். இந்த திதிகள் ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு விதமான பலன் இருக்கிறது என்றும், அந்த ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு தெய்வத்தை நாம் வழிபாடு செய்ய வேண்டும் என்று கூறி கேள்விப்பட்டிருக்கிறோம். நாமும் அந்த வழிபாட்டை செய்து கொண்டுதான் இருக்கிறோம். தை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு திதிக்கும் மிகப்பெரிய பலன்கள் என்பது இருக்கிறது. அந்த திதிக்குரிய தெய்வத்தை வழிபாடு செய்வதோடு மகாலட்சுமி தாயாரையும் நாம் வழிபாடு செய்தோம் என்றால் நம்மால் இந்த வாழ்க்கையில் நிரந்தரமான செல்வத்தை பெற முடியும். இந்த வழிபாட்டிற்கு தினமும் நாம் ஆலயம் செல்ல வேண்டும் என்று இல்லை. வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரின் படத்திற்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து மகாலட்சுமி தாயாருக்கென்று ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை வைத்து முழு மனதோடு மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்தாலே அதற்குரிய பலன் என்பது நமக்கு கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாமல் வில்வ மரம், துளசி செடி போன்ற மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய செடிகளுக்கு மஞ்சள் கலந்த தண்ணீரை நீங்கள் கைகளால் ஊற்றி மகாலட்சுமி தாயாரை அந்த செடியில் வாசம் செய்வது போல் உணர்ந்து அவளிடம் நிரந்தர செல்வம் வேண்டும் என்று கேட்டால் நிச்சயம் மகாலட்சுமி தாயார் நமக்கு செல்வ செழிப்பை அருள்வார். மேலும் வீட்டில் காலையிலும் மாலையிலும் மகாலட்சுமியின் அஷ்டோத்திரம், அஷ்டகம் போன்றவற்றை ஒலிக்க செய்து நமக்கு தெரியும் பட்சத்தில் நாமும் கூற வேண்டும். மேலும் நம்மால் இயலும் பட்சத்தில் மகாலட்சுமி தாயாருக்கு தாமரை மலர்களையும் வில்வ இலைகளையும் வாங்கி சமர்ப்பித்து வழிபாடு செய்தோம் என்றால் இந்த தை மாதத்திலிருந்து நம்முடைய வாழ்க்கையில் செல்வ வளம் என்பது உயர ஆரம்பிக்கும்.
இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.